Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி பொரி அரிசி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். யார் யாருக்கெல்லாம் இது தெரியும்னு சொல்லுங்கள். எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் குழந்தைங்களோட ஸ்நாக்ஸே இதுவாக தான் இருக்கும். வீட்லேயே அம்மா அம்மாரெலாம் இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிட்ட ரெசிபி. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ இருக்கிற அம்மாக்களும் இதை மறந்தே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த ரெசிபி. எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பச்சரிசி, புழுங்கரிசி எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவிட்டு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லம் தேங்காய் எல்லாமே நல்ல சத்துங்க. குழந்தைங்களுக்கு நல்ல க தினம் தினம் கொடுக்க வேண்டிய ஒரு பொருள். இப்போ வந்து நம்ம அரிசியை கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டுக்கோங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அரிசியை கடாயில் போட்டுட்டு உப்பு தண்ணி தண்ணியில் உப்பை கலந்து அப்படியே தெளித்து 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 வறுப்பாங்க. நம்ம இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அவங்களாம் வீட்டிலேயே கை குத்தல் அரிசி எடுத்து வச்சுருப்பாங்க. இது வந்து இப்போ நம்ம கடையில் வாங்கின அரிசி இல்லையா, அதெல்லாம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. அரிசி ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே சக்குன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க. இந்த தண்ணி எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அரிசி வந்து நல்லா பொரி மாதிரி பொறு பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுறலாம். யார் யாரெல்லாம் இந்த பொரி அரிசியை ஸ்நாக்ஸாக சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்களோட சின்ன வயசுலலாம் இதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ். ஸ்கூல் லீவில் இருந்தாலோ இல்லை வீட்டில் இருக்கும்போது நல்லா மழை பெஞ்சாலோ உடனே இந்த பொரி அரிசி தான் எங்களுக்கு ஸ்நாக்ஸாக இருக்கும். உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ அரிசி இறக்கியாச்சு. அதே அடுப்பில் வெல்லத்தை வச்சு நம்ம பாகு காய்ச்சிடலாம். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம அரிசியை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அரிசியுமே நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தால் தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப மாவாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. வெல்லமுமே கரைஞ்சிருச்சு பாருங்கள். வெல்லத்தை இறக்கிட்டு நம்ம மா அரிசி வறுத்தோம் இல்லையா, அதே கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கிறலாம். வெள்ளைப்பாகை அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகில் கல் மண் இருந்தால் வடிகட்டிக்கோங்க. எனக்கு வந்து எதுவுமே இல்லை, சுத்தமான வெல்லம். அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அரிசி வறுக்கும் போதே உப்பு தண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா தேவையில்லை. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயில் ஒரு முக்கால்வாசி தேங்காய், துருவன தேங்காயில் முக்கால்வாசி தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் நெய் மட்டும்தான் அதில் சேர்க்கலை. சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அரிசி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகலே அரிசி இன்னும் நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போது தண்ணி எல்லாம் நல்லா இழுத்து அரிசி மாவு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் இது போல் இருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா களி மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ மாவு ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூடில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். நல்லா அழுத்தமாக கொடுத்து உருட்டிட்டு தேங்காய் பூலை லைட்டாக பிரட்டி எடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, பொரியரிசி உருண்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போலவே எல்லா மாவையும் உருட்டி தேங்காய் பூலை பிரட்டி பிரட்டி எடுத்துட்டிங்கன்னா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த பொரியரிசி உருண்டையை விரும்பி சாப்பிட்ருக்கீங்க, யார் யாரெல்லாம் இப்போ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே மிஸ் பண்ண ஒரு ரெசிபி ரொம்ப நாளைக்கு அப்புறம் செஞ்சுருக்கேன். செய்கிறது ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ இருக்க அம்மாக்கள் வந்து உங்கள் குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பழக்கத்தை மாற்றிட்டு இது போல் பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி பொரியரிசி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.